தேனி கலெக்டர் அலுவலகம் முன் இருபத்தி ஏழாம் தேதி மதியம் ஒரு மணி அளவில் தமிழ் புலிகள் கட்சி மற்றும் புரட்சி தமிழர் கட்சி சார்பில் மனு கொடுக்கும் போராட்டம் நடந்தது. தேனி கலெக்டர் அலுவலகம் முன் தமிழ் புலிகள் கட்சி மற்றும் புரட்சி தமிழர் கட்சி சார்பில் கோரிக்கை மனு கொடுக்கும் போராட்டம் நடந்தது. இந்த போராட்டத்தில் தேனி அருகே பூமலைக்குண்டு கிராமத்தில் அருந்ததியர், டொம்பர், ஆசாரி, கவுண்டர், நாயக்கர் சமுதாய மக்களுக்கு நில உச்சவரம்பு சட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட எண்பத்தி ஒன்பது ஏக்கர் நிலத்தில் அரசால் அருந்ததிய சமூக மக்களுக்கு வழங்கப்பட்ட நிலத்தை மட்டும் கவுண்டர் சமுதாய ஊர் மக்களுக்கு திருப்பி எழுதி கொடுக்கச் சொல்லி பட்டியல் சமூக மக்கள் அருந்ததிய மக்களை மிரட்டி ஊர் விலக்கம் செய்யும் ஆதிக்க ஜாதியினர் மீது வன்கொடுமை சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க கோரி, பட்டியல் சமூக மக்களுக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பு வழங்க கோரி, கதறி வார்டன் வகையறாக்களுக்கு பாத்தியப்பட்ட நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்யும் நபர்களை அப்புறப்படுத்த கோரி கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனுவும் வழங்கினர்.